நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் தற்போது பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் மிகவும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்குங்க. முருகனுடைய இன்னொரு கோவில் தாங்க முதல் படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை தெரிஞ்சுக்கலாங்க. திருப்பரங்குன்ற முருகனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடியது எல்லாம் நல்லபடியாக அமையட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா முதல் படை வீடாக சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றங்க. சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திருப்பணிகள் செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்துவதுன்னு முடிவு செய்திருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா 2.44 கோடியில் 20 திருப்பணிகள் செய்வதுன்னு அறக்காவலர் குழுவினரும் முடிவு செய்தாங்க. திருப்பணிகள் பார்த்தீங்கன்னா முடிவு பெற்றிருக்குதுங்க. இதற்கிடையில கடந்த பிப்ரவரி மாதம் தாங்க 10ஆம் தேதியில ராஜகோபுரமும் கோவிலுக்குள்ள வல்லப கணபதி கோவில்னு பசுபதி ஈஸ்வரர் உள்ளிட்ட பல உப கோவில்களுக்கு பாலாலயம் நடத்தப்பட்டிருந்துச்சு. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 24ஆம் தேதியில முகூர்த்த கால் நடப்பட்டிருக்குது. இதையடுத்து கோவிலில் 7ஆம் நிலை ராஜகோபுரத்தில் பழமை மாறாமல் இருப்பதற்காக பஞ்சவர்ணம் பூசும் பணி முழு வீச்சில் நடந்து முடிந்திருக்குதுங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உள்ள மண்டபங்களில் வர்ணம் பூசும் பணி நடந்து முடிந்திருக்கு. கோவிலில் பிரதானமான கருவறையில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் 9ஆம் தேதி பாலாலயம் நடத்தப்பட்டு திருப்பணிகளும் நடந்து முடிந்திருக்கு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தோடும் முகூர்த்த நிகழ்ச்சி நேற்று கோவில் அலுவலகத்தில் நடைபெற்றிருக்குதுங்க. நிகழ்ச்சிக்கு கோவில் அறக்காவலர் குழு தலைவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. முன்னதாக கோவிலில் இருந்து கோவில் அலுவலகம் வரையுமே மேலதாளங்கள் முழங்க தேங்காய் பழங்களோடு கோவில் சிவாச்சியர்கள் ரமேஷ், ஆனந்த், பிச்சைக்கண்ணு, அஜித் ஆகியோர் வந்தாங்க. பின்னர் சிவாச்சியர்கள் தயார்படுத்திய கும்பாபிஷேகத்திற்கான நேரம், யாகசாலை பூஜையின் விவரமும் கும்பாபிஷேக அழைப்புதல் குறித்து கோவில் உள்துறை பேஷ்கர் நெடுஞ்செழியன் வாசித்திருக்காரு. அதில் வருகிற 23ஆம் தேதி காலை 8 மணி முதல் 9 மணி அளவில் பார்த்தீங்கன்னா முகூர்த்த கால் நடப்பட்டிருக்குது. இதனைத் தொடர்ந்து வருகிற ஜூலை மாதத்தில் 14ஆம் தேதி அதிகாலையில் பார்த்தீங்கன்னா 5:25 மணி முதல் 6:10 மணிக்கு ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்குதுங்க. இதற்காக ஜூலை 10ஆம் தேதி நேற்று பார்த்தீங்கன்னா யாகசாலை பூஜை தொடங்கியிருக்கு. தொடர்ந்து 11, 12, 13 ஆகிய 3 நாட்களும் இரு வேளையுமே யாகசாலை பூஜை நடக்க போகுது. இதற்கான ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா கோவில் அறக்காவலர்கள் செய்து வராங்க. நமக்கு ஏற்படுத்தக்கூடிய கழுத்தை நெருக்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய கடன் சுமையும் பார்த்தீங்கன்னா காணாமல் போக கந்த கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற முருகனுக்கு நீங்கள் இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கடன் சுமை பார்த்தீங்கன்னா கடல்ல கரைந்த பெருங்காயம் போல காணாமல் போயிடுமா. இந்த வழிபாடு எப்படி தெரியுமாங்க? கடன் சுமைன்னு இன்ற அளவில் எல்லோருக்கும் இருக்கிற ஒன்றுன்னே நம்ம சொல்லலாம். அவரவர் நிலை ஏற்ப மாறுபட்டு தான் இருக்குது. அவர்களுடைய வருமானத்தை மீறிய கடன் சுமை அதிகரிக்கும் போது கடனால் அவதிப்படுவீங்கல்ல. அப்படி நீங்கள் கடன் சுமையில் சிக்கிக்கொண்டு நித்த நித்தா அவதிப்படுபவர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வழிபாட்டை செய்து பாருங்க. உங்களுடைய கடன் பார்த்தீங்கன்னா விரைவில் அடைவதற்கான ஒரு வழி பிறந்திடுங்க. முருகப்பெருமானை பெரும்பாலும் நீங்கள் வீடு, நிலம், சொத்து, குழந்தை பேருக்கு தான் வழிபாடு செய்வீங்க. ஆனால் கடன் தீர்வதற்காக கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. கடன் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பை அருளக்கூடியவர் தாங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இந்த வழிபாட்டுக்கு இந்த ஒரு முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. திருப்பரங்குன்றம் செல்ல வாய்ப்புள்ளவங்க அங்கு சென்று இந்த வழிபாட்டை செய்யலாம். செல்ல முடியாத நிலையில இருப்பவங்க முருகப்பெருமானுடைய படத்திற்கு வீட்டிலே வாங்கி வைத்து வழிபடுவீங்கள. இந்த படத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் செவ்வாய் ஹோரையில் தான் இந்த ஒரு வழிபாட்டை செய்யணுங்க. செவ்வாய்க்கிழமையில காலை 6 முதல் 7 மணிக்குள்ள செவ்வாய் ஹோரையில் திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை நீங்கள் நினைத்து கொண்டு உங்கள் வீட்டில் 2 மண் அகல்ல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முதல்ல வைக்கணும். முருகனுக்கு மிகவும் பிடித்த பூன்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ தாங்க. இதை மாலையாக சூட்டி ஒரு எளிமையான நெய்வேத்தியம் படுத்து நீங்கள் கந்த பெருமானை மனதார வேண்டிக் கொண்டாலே உங்களுடைய கடன் தீர்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவார். அதன் பிறகு நீங்கள் அந்த நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு துவரம் பருப்பை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். உங்களுக்கு சக்திக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுங்க. இவ்வளவுதாங்க கொடுக்க வேண்டும்னு எந்த அளவும் கிடையாது. அதே போல் அன்று நீங்கள் சமையலுக்கு துவரம் பருப்பை வைத்து சமைப்பது ரொம்பவே நல்லது. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம் தான் தெரியும். ஆனால் இதை தொடர்ந்து நீங்கள் செய்து வர உங்களுடைய பெரிய கடன் சுமை கூட குறைந்து விடும் அதிசயம் நீங்களே உணர முடியுங்க. இந்த தீபத்தை தானத்தை செய்வதால் கடன் அடையுமா? இது இரண்டும் உங்களின் கடன் அடைவதற்கான வாய்ப்பையும் வழிகளையும் ஏற்படுத்தி தருங்க. பெருமான் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திருப்பரங்குன்றம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுடைய தெய்வானியை திருமணம் செய்து கொண்ட தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அறுபடை வீட்டு முருகப்பெருமான் கோவில்களில் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அளவில் பெரியதாக இருக்குது. லிங்க வடிவில் இருக்கக்கூடிய இந்த மலையை பற்றி சைவ சமய குரவர்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரோ திருஞான சம்பந்தர் பெருமானும் பார்த்தீங்கன்னா இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடி வெளியிட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சங்ககால புலவராக இருந்த நக்கீரர் தாங்க இந்த தலத்துக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு தன்னுடைய குறைகளை நீக்கி கொண்ட தலமாக சொல்லப்படுதுங்க. இத்தலத்திற்கு இலக்கியங்கள் தன்பரக்குன்று, தென்பரக்குன்றுன்னு, பரக்குன்றுன்னு பல பெயர்களை சிறப்பாக சொல்லுது. தமிழ்நாட்டில் சிறப்பு மிக்க மதுரை மாநகரில் தாங்க இந்த மதுரை மாநகரத்திலிருந்து தென்மேற்காக பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையில் 9 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. ரயில் வழியாகவும் இந்த ஊரை நீங்கள் அடையலாங்க. மதுரையிலிருந்து இத்தலத்திற்கு ஏராளமான நகர பேருந்து வசதிகளும் இருக்குது. இத்திருப்பரங்குன்றத்தில் லிங்க வடிவமாக காட்சியளிக்கக்கூடிய அருட்செறிந்த மலைன்னே சொல்லலாம். இந்த கோவிலில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுக பெருமான் தவம் இருந்திருக்காரு. இக்குன்று பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவிலே காணப்படுவதால் சிவபெருமானே குன்றில் உருவல காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. இந்த மலையினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 190 மீட்டருங்க. இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டிங்கன்னா தொழுவரோடு வினைகள் எல்லாம் தீர்ந்து விடுன்னு திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் குறிப்பிட்டிருக்காரு. குரு பக்தி இன்றி ஞானம் பெற முடியாதுன்னு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தாங்க தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்திருக்காரு. தாய்க்கும் தந்தையர் பிரணவ மந்திர உபதேசம் செய்த போது முருகப்பெருமானுக்கு அவ்வுபதேசை கேட்டிருக்காரா. புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ளலான்னு மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாதுன்னு தாங்க அது பாவம்னு சாஸ்திரங்களை சொல்வாங்க. முருகப்பெருமானும் பிரணவ மந்திரத்தையும் அதன் உட்பொருளை பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரையொருவரானாலும் உலக நியதிக்கு உட்படாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்து விட்டபடியாலே இந்த குற்றத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்ள முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துக்கு வந்து தவம் செய்திருக்காருங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு காட்சி தந்திருக்காரு. இவர்கள் இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்ற பெயர்ல அழைக்கப்படுறாங்க. அவர்களுடைய ஆலயம் இன்றும் திருப்பரங்குன்றத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம்னு பேர்ல வழங்கி வருதுங்க. திருப்பரங்குன்றம் செல்லக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்க சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகு முருகன் ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானை வழிபடணுமா. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தை மாதத்துல பூச நட்சத்திரத்துல தான் காட்சி தந்திருக்காரு. தைப்பூசத்தன்று நீங்க சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுத்தீங்கன்னா இஷ்ட சித்திகளை நீங்க பெறுவீங்க.
திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா மட்டும் 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. முருகப்பெருமானுடைய அவதாரம் செய்ததன் நோக்கமே பார்த்தீங்கன்னா சூரபத்மனையும் அவனது சேனைகளை அழித்து தேவர்களை காப்பதே மட்டும்தான். அந்த வண்ணமே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அவதாரம் செய்து சூரபத்மனை அழிந்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா தன்னுடைய துயர்களை களைய பெற்றாங்க. முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பியிருக்காரு. முருகன் தெய்வானை திருமணம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் நடந்திருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewer.